ஒரு வெள்ளை பேப்பரில் புதுசாக படம் வரைகிற மாதிரி தான் ஒவ்வொரு நாளோட ஒவ்வொரு காலை பொழுதும். உங்கள் மார்னிங் டைம் சரியாக இல்லைன்னா அன்னையோட நாளே வீணாக போயிடும். ஏன்டா எழுதோன்ற மாதிரியான மனநிலைமையை வச்சுக்கிட்டு எழுந்தோன்னா அந்த நாள் பூரா ஏதாவது பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம அவசர அவசரமாக ஒரு நாளோட தொடக்கத்தை டென்ஷனான மனநிலைமையில ஆரம்பிக்கும் போது அந்த இடத்துலையே டயர்டாயிருவோம். மார்னிங் டைம் சிறப்பானதாக இருந்தால் நீங்கள் நிறையா வேலைகளை சுலபமாக செஞ்சு முடிக்க முடியும். உங்கள் காலை பொழுதை ப்ரொடக்டிவான நேரமாக மாற்ற, அதாவது காலை நேரத்தை நல்லா பயன்படுத்திக்கிறதுக்கு சில வழி இருக்குது. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் உங்கள் நாள் முழுக்க ரொம்ப சுறுசுறுப்பாகவும் நிறைய கஷ்டமான வேலைகளை சுலபமாகவும் செஞ்சு முடிக்க முடியும். நீங்கள் ஓனாக பிஸ்னஸ் பண்ணுற நபராகவோ இல்லை தனியார் துறைக்கு வேலைக்கு போகிற நபராகவோ இருந்தீங்கன்னா நீங்கள் அன்றைக்கி செஞ்சு முடிக்க வேண்டிய வேலையை மொதல் பத்து நிமிஷம் ஜஸ்ட் நினச்சி பாருங்கள். அப்படி வெறும் பத்து நிமிஷம் நினச்சி பார்க்கறது மூலமாக அடுத்தடுத்த வேலைகளை சுலபமாக செஞ்சு முடிச்சிருவீங்க. நீங்கள் அந்த மாதிரி ஒரு நாளோட காலை நேரத்தை நல்லா ஆரம்பிச்சிட்டா அந்த நாள் ஃபுல்லாக ஸ்மூத்தாக போகும். ஒரு வேளை அப்படி இல்லாமல் எப்பவும் போல் பல் துலக்கிட்டு குளிச்சு சாப்பிட்டு அலுவலகத்துக்கு போகும்போது நீங்கள் நாள் பூரா காட்டில் இருக்க பட்டாம்பூச்சியை பிடிக்கிற மாதிரி அந்த நாளை துரத்துக்கிட்டு அதுக்கு பின்னாடியே தான் ஓடிக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் அதுக்கு மாறா நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அலாரம் அடிச்சும் தூங்கிட்டே இருக்கிறது, கண் முழிக்கிறதுக்கு முன்னாடியே உங்கள் கையை மொபைல் ஃபோன் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்க சொல்லி கண்டிஷன் போடுறது, எழுந்ததும் சோஷியல் மீடியாவில் ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே காலை நேரத்தை சந்தோஷமாக ஸ்பெண்ட் பண்ணுறதா நினச்சிக்கிட்டு வீணடிக்கிறது. இதனால் டைம் பத்தலைன்னு காலையில் சாப்பிடாம ஸ்கூலுக்கோ ஆஃபீஸ்க்கோ வேக வேகமாக கிளம்பி போகிறது. இதனால் ஸ்டார்டிங்லேயே எனர்ஜி கம்மியாகிடுது. எனர்ஜி கம்மியாகிறதால வேலையில் முழு கவனம் செலுத்த முடியாமல் போயிடுது. ஆனால் காலை நேரத்தை ப்ரொடக்டிவாக மாற்றுறதுக்கு என்கிட்ட இப்போ சொன்ன மாதிரி இது இல்லாமல் அஞ்சு ஐடியாஸ் இருக்குது. காலையில் மூணு மணிக்கு எந்திரிங்க, நாலு மணிக்கு குளிங்க, உங்களை நீங்களே ஒரு மிஷின் மாதிரி மாற்றிக்கோங்க. அப்படிப்பட்ட ஒரு காலை நேரத்தை நீங்கள் தொடங்கினா மட்டும்தான் அந்த நாள் சூப்பராக போகும்னு ஃபோர்ஸ் பண்ணாமல் பெரிய பெரிய மாற்றங்களை உண்டாக்குற சின்ன சின்ன சரியாக பொருந்தக்கூடிய சில யூஸ்ஃபுல்லான ஈஸியான விஷயங்களை பற்றி சொல்ல போகிறேன். உங்களோட காலை பொழுதை சூப்பராகவும் சந்தோஷமான நேரமாகவும் மாற்றுறதுக்கு அஞ்சு சிம்பிளான வழிகளில் மொதல் விஷயம், அன்னைக்கு நாளுக்கான நோக்கத்தோடு எந்திரிக்கிறது. ஒவ்வொரு நாளையும் புதுசாக தொடங்குறதுக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பு தான் அந்த நாளையோட காலை பொழுதுன்றது. நேற்று நடந்ததை யோசிச்சுக்கிட்டு இன்னைக்கு கவலைப்படாமல் இன்னைக்கு புதுசாக ஏதாவது நல்ல விஷயங்களை செய்ய முடியும்னு தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் நேற்று என்ன செஞ்சிருந்தாலும் இன்னைக்கு அதை மாற்றி நல்லபடியாக ஆரம்பிக்கலாம். அலாரம் அடித்ததும் புரண்டு புரண்டு படுக்காமல் ஏன் எந்திரிக்கிறோன்னு ஒரு நிமிஷம் யோசிங்க. ஒரு முக்கியமான வேலை இருக்கா? கோயிலுக்கு போகணுமா? இல்லைனா வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு படம் பார்க்க தேட்டருக்கு போகணுமா? இல்லைனா தோட்டத்தில் இருக்க செடிகள் செழிப்பாக வளர அதுக்கு தண்ணி ஊற்றணுமா? இந்த மாதிரி நான் ஏன் எந்திரிக்கணும் அப்படின்ற அந்த கேள்வியோட பதில் உங்களை பெட்டை விட்டு எந்திரிக்க வைக்க எக்ஸ்ட்ரா ஊக்கத்தை கொடுக்கணும். அதுக்கு நேற்று நைட்டே நீங்கள் அடுத்த நாள் காலையில் எதுக்காக எந்திரிக்க போறீங்கன்னு முடிவு பண்ணியிருக்கணும். அப்போதான் அடுத்த நாள் காலையில் அலாரம் அடிக்கும்போது அதை பார்த்து ஆமாம் நான் இதுக்காக தான் எந்திரிக்கிறேன்னு உங்களால் உங்களுக்கு நீங்களே சொல்லிக்க முடியும். உதாரணத்துக்கு நீங்கள் கோயிலுக்கு போகிறதுக்காக எந்திரிக்கிறீங்க அப்படின்னு வச்சுப்போமே, அந்த நாள் நம்முடைய மனசுக்கு எவ்வளோ நிம்மதியாக இருக்கும்னு நினச்சி பாருங்க. அதுக்கான வேலைகளை நம்ம சுறுசுறுப்பாக முன்கூட்டியே செய்ய தொடங்குவோம். ஒரு நாளோட காலை பொழுத அன்னைக்கு நாளுக்கான முக்கிய நோக்கத்தோட கனெக்ட் பண்ணும்போது இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலாம்னு நினைக்காம ஆர்வத்தோட எந்திரிக்க தோணும். ரெண்டாவது, காலையில் எந்திரிச்ச உடனே சோசியல் மீடியாவை அவாய்ட் பண்ணுறது. காலை நேரன்றது சோசியல் மீடியாவுக்கு இல்லை, நமக்கானது. ஆனால் நாம் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் ஸ்க்ரோல் பண்ணுறது, அந்த கட்சிக்கும் இந்த கட்சிக்கும் பூசல்னு நியூஸ் இருந்தால் அதை பற்றின மீம்ஸ் பார்க்கறது. ஆனால் அது உங்கள் நாளோட ஆரம்பத்திலேயே உங்கள் எனர்ஜியை உறிஞ்சிரும். உங்கள் மூளையை ஒரு வெள்ளை பேப்பர்னு வச்சுக்கிட்டோம்னா எழுந்த உடனே யாராவது அதில் அர்த்தமில்லாத விஷயங்களை எழுத நினைப்பாங்களா? சோசியல் மீடியா சரியாக அதைத்தான் பண்ணுது. உங்களுக்கு யோசிக்க கூட டைம் கொடுக்காம அதுக்கு முன்னாடியே உங்கள் தலையில் தேவையில்லாத விஷயங்கள் நிரப்பிடுது. இப்படி உங்கள் காலை நேரத்தை கவனம் இல்லாமல் ஆரம்பித்து தேவையில்லாத விஷயங்களை நீங்களே நிரப்பிக்கிறீங்க. உங்கள் மூளைன்ற வெள்ளை பேப்பரில் உங்கள் நாள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அர்த்தமில்லாத ட்ரெண்டிங் ரீல்ஸையோ ட்ரெண்டிங் டைலாக்ஸையோ எழுதிக்காம உங்களோட வாழ்க்கை கடைசி வரைக்கும் வரக்கூடிய சிந்தனை துளிகளை சொல்லக்கூடிய அல்லது அதை பற்றி பேசக்கூடிய நல்ல பாட்காஸ்ட் இருந்தால் கேளுங்க. சோசியல் மீடியாவில் ஸ்க்ரோல் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு தொழிலதிபரோட டெக் டாக்ஸ் இருந்தால் கேளுங்க. நீங்கள் டயர்டாக ஃபீல் பண்ணாமல் ஸ்மார்ட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. பத்து நிமிஷம் கேட்டாலே போதும், அந்த நாளுக்கான புது ஐடியா உங்கள் மண்டையில் வந்து உதிக்கும். நான் முன்னவே சொன்ன மாதிரி உங்கள் காலை நேரத்தை கொஞ்சம் கூட கவனம் இல்லாமல் ஆரம்பிச்சிடுறீங்க. அதாவது மூணாவது விஷயன்றது உங்கள் காலை நேரத்தை கொஞ்சமாவது கவனமாக ஆரம்பிக்கிறது. காலையில் எந்திரிச்ச உடனே இந்த மூணு விஷயத்துலையும் கவனம் செலுத்துங்க. எந்திரிச்ச உடனே தண்ணி குடிக்கிறது, கொஞ்ச நேரமாவது அமைதியாக இருக்கிறது, அப்புறம் உங்களோட நாளையே திட்டமிடுறது. எழுந்த உடனே காலையில் தண்ணி குடிக்கிறதுலாமா ஒரு நாளை ப்ரொடக்டிவாக மாற்றும் அப்படின்னு நீங்கள் நினச்சா, தூங்கி எந்திரிச்சதும் உடம்பு கொஞ்சம் வறண்டு போயிருக்கும். அதனால் தண்ணி குடிக்கிறது உடம்புக்கு நல்லது. அதுவும் கூலிங் வாட்டர் குடிக்கிறதால உடலில் இருக்க கலோரிகளை எரிக்கக்கூடிய சக்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது சதவீதம் வரைக்கும் அதிகரிக்கும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் அமைதியாக உட்காருங்க. எதுவும் யோசிக்காமல் ரிலாக்ஸாக இருங்க. இது உங்கள் மனசை அமைதிப்படுத்தும். அப்படி எதுவும் யோசிக்காமல் இருக்க முடியலன்னா அந்த நேரத்தில் இன்றைக்கி என்னென்ன வேலை இருக்குது, அதை எப்பப்போ செய்யணும்னு உங்கள் மொபைலில் இருக்க நோட் பேடில் எழுதி வைங்க. இது உங்களுக்கு ஒரு தெளிவான திட்டத்தை கொடுக்கும். முக்கியமான வேலைகளை முதல்ல எழுதுறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை டெய்லி செய்ய முயற்சி பண்ணுங்கள். டெய்லி நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய வழக்கமாக மாற்றிட்டீங்கன்னா உங்கள் ஒவ்வொரு நாளும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நாலாவது, உங்களோட இம்பார்ட்டன்ட் வேலைகளில் கவனம் செலுத்துறது. மார்னிங் டைம் கஷ்டமான வேலைகளை செய்யறதுக்கு மட்டும் இல்லை, முக்கியமான வேலைகளை செய்யறதுக்கும் சூட்டபுளான டைம். நம்ம மூளை அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வாட்ஸ்அப் மெசேஜோ ஃபேஸ்புக் மெசேஜோ உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட முக்கியமான ஒரு வேலையை சூஸ் பண்ணி அதை முடிக்க அடி எடுத்து வைங்க. இந்த ஒரு ஆக்டிவிட்டி உங்களோட ப்ரொடக்டிவிட்டியை நம்ப முடியாத அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணும். ஏன்னா காலையில் உங்களோட will power ரொம்ப ஹையில் இருக்கும். நைட் நல்லா தூங்கினதுக்கு அப்புறம் நம்மளோட மூளையோட முடிவெடுக்கிற பகுதியான ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ் வேலை செய்ய ரெடியாக இருக்கும். அப்படி நம்ம பிரெயின் ரெடியாக இருக்கும்போதே ஒரு குறிப்பிட்ட வேலையில் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணி முழு கவனத்தையும் அதில் செலுத்தும் போது அந்த செயலை நீங்கள் சூப்பராகவும் சீக்கிரமாகவும் செஞ்சு முடிக்க முடியும். காலை நேரத்தில் நிறைய வேலைகளை ஒரே டைமில் பண்ண ட்ரை பண்ணுறதுன்றது டென்ஷனையும் மிச்சம் வைக்கக்கூடிய வேலைகளையும் தான் உண்டாக்கும். ஒரு நேரத்தில் ஒரு வேலையில் மட்டும் உங்களை முழுசாக ஈடுபடுத்திக்கும் போது நீங்கள் அதிக கண்ட்ரோல்டாகவும் டயர்டாகாமலும் இருப்பீங்க.
அஞ்சாவது, உங்களுக்கு நீங்களே ரிவார்ட் கொடுத்துக்கிறது. உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கவும் நல்ல பழக்கங்களை உருவாக்கிக்கவும். உங்கள் காலை வேலைகளை முடித்ததும் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை வச்சு உங்களை பாராட்டிக்கங்க. நமக்கு நாமளே எப்படி ரிவார்ட் கொடுத்துக்க முடியும்? நமக்கு பிடிச்ச ஒரு கப் காஃபி, ஒரு சின்ன வாக்கிங், இல்லைனா நீங்கள் விரும்பி கேட்கக்கூடிய ஓல்ட் சாங்ஸாக கூட இருக்கலாம். இது டோப்பமைனை ரிலீஸ் பண்ணி இந்த சின்ன சின்ன செயலை மறுபடியும் மறுபடியும் செய்யறதுக்கு தூண்டும். ஒரு விஷயத்தை நாம் திரும்ப திரும்ப டயர்டாகாமல் பண்ணோன்னா ரிவார்டுன்றது கட்டாயமாக இருக்கணும். இதால் நம்ம பிரெயினை காலை பொழுதை ப்ரொடக்டிவாக மாற்றக்கூடிய வழிகளை விரும்பி பண்ணுற மாதிரி ட்ரெயின் பண்ணுறோம். நீங்கள் உங்கள் ரொட்டீனான விஷயத்தை ஒரு சந்தோஷமான விஷயத்தோட கனெக்ட் பண்ணும்போது தான் அதை நீங்கள் அடுத்த டைம் செய்யும்போது சோர்வு இல்லாமல் பண்ணுவீங்க. இது ஒரு நல்ல ரொட்டீனை உருவாக்கும். நீங்கள் ஒரு வேலையை கம்ப்ளீட் பண்ணிட்டு காஃபி குடிக்கிறதுக்கும் அந்த வேலையை செய்யாமலே காஃபி குடிக்கிறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. அந்த காஃபி உங்களுக்கு ரிவார்டாக மாறுது. உங்களை மோட்டிவேட்டாக வச்சுக்கிறதுக்கு சூப்பரான வேணா உங்களுக்கு நீங்களே ரிவார்ட் கொடுத்துக்கிறது தான். இந்த அஞ்சு சிம்பிளான பழக்கங்களில் ஏதாவது ஒன்று இல்லை ரெண்டு விஷயங்களை ஃபாலோ பண்ணால் கூட உங்களோட காலை பொழுதை ப்ரொடக்டிவான நேரமாக மாற்ற முடியும். சின்ன சின்ன சேலஞ்சஸ் தான் பெரிய பெரிய சேஞ்சஸை உருவாக்கும். ஒருவேளை ஏதாவது ஒரு நாள் உங்களுக்கு சரியாக போகலனா அதை நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. அடுத்த நாள் காலையில் இந்த அஞ்சு பழக்கங்களை மூணு விஷயங்களை ஃபாலோ பண்ணி டெஸ்ட் பண்ணி பாருங்கள். அது எப்படி உங்களுக்கு ஒர்க் ஆகுதுன்னு தெரிஞ்சுப்பீங்க. ஒரு காலை பொழுதை ப்ரொடக்டிவாக மாற்றுறதுக்கு நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் ஒரு பெட்டரான நாளை நோக்கின அடின்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் சொன்ன இந்த அஞ்சு விஷயங்கள் காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறவங்களுக்கும் சரி, ஆறு மணிக்கு எந்திரிக்கிறவங்களுக்கும் சரி நல்ல ரிசல்ட்டை தரும். இது உங்கள் நேச்சுரல் டைமிங்க்கு ஏற்ற மாதிரி வேலை செய்யும். உங்களோட காலை பொழுதை ப்ரொடக்டிவாக மாற்ற இந்த அஞ்சு விஷயங்களை ஃபாலோ பண்ணி உங்களோட தினசரி நாளையே மாற்றுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணிட்டு யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.